AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஷட்திலா ஏகாதசி. இது மிகவும் ஒரு முக்கியமான ஏகாதசியாக பார்க்கப்படுகின்றது. ஏகாதசி அப்படின்னு சொல்லும் பொழுதே பாவங்கள் அனைத்தையும் நீங்கி எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய விரதமாகவே இந்த விரதமானது பார்க்கப்படுகின்றது. இந்த நாள்ல இந்த ஒரு பொருளை தானம் செய்தால் நம் வாழ்நாள் முழுவதும் வறுமையானது நீங்கும் என்று சொல்லப்படுகின்றது. எதை தானம் செய்ய வேண்டும், இந்த ஏகாதசியுடைய சிறப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விரதங்கள்ல மிகவும் புண்ணியம் தரும் விரதம் ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் இருப்பவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி அவர்களுக்கு வாழும் பொழுதே அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கச் செய்யும். எவர் ஒருவர் தொடர்ச்சியாக பனிரெண்டு ஆண்டுகள் ஏகாதசி விரதம் இருக்கின்றார்களோ அவருக்கு நிச்சயமாக வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால அவர்கள் செய்த பாவங்கள் மட்டுமின்றி அவர்களின் முன்னோர்கள் செய்த பாவங்களும் சேர்ந்தே நீங்கிவிடுமாம். ஏகாதசிகள்ல மார்கழி மாதத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மட்டுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பலரும் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா அனைத்து ஏகாதசிகளுமே வைகுண்ட ஏகாதசிக்கு இணையான பலன்களை தரக்கூடியதாகும். அதிலும் சிறப்பு குறிப்பிட்ட மாதங்கள்ல குறிப்பிட்ட கிழமைகள்ல வரக்கூடிய இந்த ஏகாதசி தனித்துவம் வாய்ந்ததாகும். இந்த நாட்கள்ல விரதம் இருந்து பெருமாளை முழு பக்தியுடன் வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும். ஏகாதசி என்பது பெருமாள் வழிபாட்டிற்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பதினோராவது திதி தான் ஏகாதசி திதி. அதன் அடிப்படையில மாதத்திற்கு இரண்டு அல்லது மூன்று ஏகாதசிகள் வரும். வருடத்திற்கு இருபத்தி நாலு ஏகாதசிகளும் சில ஆண்டுகள்ல இருபத்தி ஐந்து ஏகாதசிகள்ல கூட வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயரும் உண்டு, சிறப்பு பலன்களும் உண்டு. அந்த ஏகாதசிகள் வரும் கிழமையின் அடிப்படையிலேயும் பலன்களானது மாறுபடும். ஆனா பொதுவாக ஏகாதசி விரதம் என்பது அந்த நாளில் விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு அளவில்லாத நன்மையை வழங்கக்கூடியதாகும்.
மாசி மாத வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசிக்கு ஜெயா ஏகாதசி என்றும், தேய்பிறையில வரக்கூடிய ஏகாதசிக்கு சத்திலா ஏகாதசி என்றும் பெயர். இந்த இரண்டு ஏகாதசிகளிலும் விரதம் இருப்பவர்களுடைய பாவங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதுடன் அவர்களின் முன்னோர்களுக்கு முக்தியும் கிடைக்கும். இந்த ஆண்டு ஷட்திலா ஏகாதசி தை மாதத்திலேயே வந்துடுச்சு. பிப்ரவரி ஆறாம் தேதி ஷட்திலா ஏகாதசி விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. பிப்ரவரி ஆறாம் தேதியான செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கே ஏகாதசி திதி முடிந்து விட்டாலும் துவாதசி திதியில தான் ஏகாதசி திதியை நிறைவு செய்ய வேண்டும் என்பதனால பிப்ரவரி ஏழாம் தேதி தான் பாரணை செய்ய வேண்டும். ஷட் என்றால் ஆறு என்றும் திலா என்றால் எள் என்றும் பொருளாகும். ஆறு வகையான எள் தானங்களை முன்னிலைப்படுத்துவதாகும். இந்த நாளில் விரதம் இருந்து ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் அன்னதானம் வழங்கினால் முற்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். நதிகளில் புனித நீராடி எள்ளை தானமாக வழங்கினால் பசிப்பினி, வறுமை என்பது முற்றிலுமாக நீங்கிவிடும். இந்த விரதத்தை ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லாமல் யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலங்கள்லையும் வீட்டில் பிறப்பு இறப்பு போன்ற தீட்டு ஏற்பட்டிருந்தாலும் கூட ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ளலாம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அதிகாலையிலே எழுந்து நீராடி பூஜை செய்யும் இடத்தை சுத்தம் செய்து பெருமாள் படம் அல்லது விக்கிரகத்தை வைத்து விளக்கேற்ற வேண்டும். பூக்களால் அலங்கரித்து மஞ்சள் நிறத்தில் திலகமிட வேண்டும். இனிப்பு, துளசி, ஐந்து வகையான பழங்களை நைவேத்தியமாக படைத்து பெருமாளுக்குரிய மந்திரங்கள், விஷ்ணு சகஸ்ர நாமம் ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்காக கடவுளிடம் மனமுருகி மன்னிப்பு கேட்க வேண்டும். யாராவது ஒருவருக்கு அன்றைய தினம் தானம் வழங்க வேண்டும். இவற்றை எல்லாம் செய்த பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது பாரணைக்கான நேரம் என பஞ்சாங்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல மட்டுமே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது பால், பழம், காய்கறிகள் என சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த விரதத்தை நிறைவு செய்வதற்கு முன்னதாக வறியவர்களுக்கு எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கிவிட்டு பிறகு நாம் சாப்பிட வேண்டும். அதே போல் விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது ஒரு கைப்பிடி அளவாவது அரிசி உணவை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஏகாதசி விரதத்தை நாம் எள்ளை தானம் கொடுத்து மேற்கொள்ளும் பொழுது நமக்கு முக்தி கிடைப்பதோடு நம் முன்னோர்களுக்கும் முக்தி கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு விமோசனம் கிடைப்பதோடு நம் முன்னோர்கள் செய்த பாவங்களுக்கும் மன்னிப்பு கிடைக்கும். அதனால இந்த நாளை தவற விடாதீர்கள். இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பெருமாளுடைய அருளை பெற்றுக் கொள்ளுவோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.